நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்க உள்ள நிலையில் பதினான்கு மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. எஸ் ஐ ஆர், டெல்லி குண்டுவெடிப்பு, புதிய தொழிலாளர் சட்டங்கள் அமல் என பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் இன்று தொடங்கும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை பதினைந்து அமர்வுகளாக நடைபெறவுள்ளது. இதில் எஸ் ஐ ஆர் விவகாரம், டெல்லி குண்டுவெடிப்பு உள்ளிட்டவை குறித்து விவாதிக்க எதிர்க்கட்சிகள் ஆயுத்தமாக இருக்கின்றனர். அதே சமயம் நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது பதியப்பட்ட புதிய முதல் தகவல் அறிக்கை குறித்து ஆளுங்கட்சியும் எதிர்வாதம் வைக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அணுசக்தி துறையில் தனியாரை அனுமதிப்பது, இந்திய உயர்கல்வி ஆணையம் அமைப்பது, காப்பீடு சட்ட திருத்தம் உட்பட பதினான்கு மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. வந்தே மாதரம் பாடலின் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு கொண்டாடப்படுவதால் அதன் வரலாறு குறித்தும் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடைபெற இருக்கிறது. இதனிடையே நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது குறித்து டெல்லியில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. அதில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டா, கிரண் ரிஜிஜு கலந்து கொண்டனர். காங்கிரஸ் சார்பில் ஜெய்ராம் ரமேஷ், கௌரவ் கோகோய், திமுக தரப்பில் டி ஆர் பாலு, திருச்சி சிவா, அதிமுக சார்பில் தம்பிதுரை உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநிலங்களவை குழு திமுக தலைவர் திருச்சி சிவா நாடாளுமன்றத்தில் எஸ் ஐ ஆரை எதிர்த்து குரல் எழுப்புவோம் என்று கூறினார். மேலும் நெல் கொள்முதலுக்கான ஈர்ப்பத வரம்பை பதினேழு விழுக்காட்டிலிருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்துவது குறித்து விவாதிக்க கோரி மக்களவை குழு திமுக தலைவர் டி ஆர் பாலு ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய ஆயிரத்து இருநூற்று தொன்னூறு கோடி ரூபாயை விடுவிக்க கோரி டி ஆர் பாலு கவன ஈர்ப்பு தீர்மான நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்.